நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகர் மற்றும் தேமுதிக தலைவரான கேப்டன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுபவர்தான் விஜயகாந்த். விஜயகாந்த் கடந்த டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று உடல்நலக் குறைவு ஏற்பட்டு மரணமடைந்தார். அவருடைய உடல் தீவுத்திடலில் இருந்து தேமுதிக கட்சி அலுவலகமான கோயம்பேட்டில் அவருடைய உடல் எழுபத்தி ரெண்டு குண்டுகள் முழங்க அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய உடலுக்கு திரைத்துறையினரும் அரசியல் பிரமுகர்களும் கட்சி தொண்டர்களும் மேலும் பல ஊர்களிலிருந்து வந்த மக்கள் அனைவரும் சேர்த்து ரெண்டு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. பதினைந்து லட்சத்திற்கும் மேலான மக்கள் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதாக பிரேமலதாவும் அறிவித்திருந்தார். ரஜினி, விஜய், கமலஹாசன், மன்சூர் அலிகான் என்று பல நடிகர்களும் குஷ்பு, சுகன்யா போன்ற பல நடிகைகளும் நேரில் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். இன்றைய நிலவரப்படி சென்னையில் மக்கள் அதிகமாக கூடும் இடம் எது என்று கேட்டால் விஜயகாந்தின் நினைவிடம் ஒன்று, மற்றொன்று விஜயகாந்தின் வீடு. பல மாவட்டங்களிலிருந்து விஜயகாந்தின் சமாதியை பார்ப்பதற்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். முதலில் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு சென்று அவரை வணங்கிவிட்டு பிறகு விஜயகாந்தின் வீட்டிற்கு சென்று அங்கு பிரேமலதா மற்றும் விஜயகாந்தின் மகன்களுக்கு ஆறுதல் கூறி செல்கின்றனர். இப்பொழுது விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு செல்பவர்களுக்கு அங்கு தினந்தோறும் அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. இங்கு வருபவர்கள் யாரும் பசியோடு செல்லக்கூடாது என்று வீட்டிற்கு வருபவர்களுக்கு எப்படி கேப்டன் சாப்பாடு கொடுத்து அனுப்புவாரோ அதே போன்று அவருடைய நினைவிடத்திற்கு வருபவர்கள் பசியோடு செல்லக்கூடாது என்று பிரேமலதாவும் அவருடைய மகன்களும் செய்து வருகின்றனர். இது அனைவரையும் நெகிழ்ச்சியடைய செய்தது. தற்பொழுது விஜயகாந்தின் இறந்த செய்தி கேட்டு வர முடியாத சூழ்நிலையில் இருந்த சூர்யா, கார்த்தி போன்ற நடிகர்கள், நடிகைகள் அனைவரும் தங்களுடைய இரங்கலை நேரில் வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு கண்ணீரும் சிந்துகின்றனர். அருண் விஜய் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். அவருடைய ஸ்டைல்தான் இனி என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கும். அதாவது அவர் எப்படி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தனக்கு என்ன சாப்பாடு கொடுக்கிறீர்களோ அதே சாப்பாடு தான் தனக்கு கீழ் இருக்கும் ஊழியர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அடம் பிடித்தாரோ அதே போன்று என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டிலும் இனி கேப்டன் ஸ்டைல் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன் என்று அருண் விஜயும் கூறியிருக்கிறார். இது போன்ற நல்ல காரியங்களை செய்த கேப்டன் இன்று நம்மிடம் இல்லை என்பதுதான் ஒரு பெரிய வருத்தம் அளிக்கிறது. ஆனால் விஜயகாந்த் இறந்து ஒரு வாரம் கழித்து விஜயகாந்தின் வீட்டிற்கு ஒரு குரியர் பார்சல் ஒன்று வந்துள்ளது. அதில் ஒரு சிறிய லெட்டரும் இருந்துள்ளது. அந்த பார்சலை பிரிப்பதற்கு முன் அந்த லெட்டரை படிக்கத் தொடங்கினார்கள். அதை படித்தவுடன் கதறி கதறி அழுவ ஆரம்பித்தார்கள். அப்படி அந்த லெட்டரில் என்னதான் இருந்தது?
அன்பு மனைவி மற்றும் மகன்களுக்கு இந்த விஜயகாந்த் எழுதுவது: உங்களுக்காக நான் நிறைய சொத்து சேர்த்து வைத்திருக்கின்றேன். ஆனால் உங்களுக்காக என்று சொல்வதை விட நம் மக்களுக்காக என்று சொல்வதே நான் மிக பெருமையாக நினைக்கின்றேன். இவ்வளவு காலம் நான் அரசியலிலும் திரைத்துறையிலும் நிறைய சம்பாதித்துள்ளேன். ஆனால் அதை முழுவதுமாக நான் அனுபவிக்க விரும்பவில்லை. மொத்தத்தையும் என் மனைவிக்கும் என் மகன்களுக்கும் கொடுக்கவும் எனக்கு விருப்பமும் இல்லை. ஆகையால் இதில் பாதி அளவு உள்ள சொத்துக்களை அனைத்தையும் இந்த ஏழை மக்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். இது என்னுடைய ஆணையும் கூட. என்னுடைய இந்த சொத்துக்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கக்கூடாது. என் மக்களுக்காக நீங்கள் இந்த சொத்துக்களை தானம் செய்ய வேண்டும். அவர்களுடைய நலனுக்காக இந்த சொத்துக்கள் அனைத்தையும் பயன்படுத்த வேண்டும். ஒருவர் கூட நம் வீட்டுக்கு வந்து சாப்பிடாமல் செல்லக்கூடாது. அவ அதே போன்று நான் இறந்த பிறகு என்னுடைய சமாதிக்கு வருபவர்களுக்கும் தினந்தோறும் உணவளிக்க வேண்டும் என்று அந்த லெட்டரில் எழுதியிருந்தது. மேலும் இந்த லெட்டரில் ஒரு கீயையும் கொடுத்துள்ளேன். என் லெட்டர் கூடவே ஒரு பார்சலும் வந்திருக்கும். அந்த பார்சலில் ஒரு சாவி இருக்கும். மஞ்சப்பையில் வைத்து அந்த சாவியை உங்களிடம் கொடுப்பார்கள். அந்த சாவி எதற்கு என்று கேட்டால், அதுதான் என்னுடைய வங்கி லாக்கர். அந்த வங்கி லாக்கரில் நிறைய சொத்துக்கள் அடங்கிய எழுத்து பத்திரமும் நிறைய நகைகளும் இருக்கின்றன. கிட்டத்தட்ட அதன் கோ மதிப்பு நூறு கோடி வரை போகும். அதில் ஐம்பது கோடியை நம்முடைய கட்சி தொண்ட கட்சி செலவிற்கும், மீதி ஐம்பது கோடியை நம்முடைய பாமர மக்களுக்கும் நீங்கள் பயன்படுத்த வேண்டும். ஏழை எளிய மக்களுக்கும் அனாதை இல்லங்களுக்கும் நிறைய நிவாரண உதவிகளுக்கும் அந்த ஐம்பது கோடியையும் நீங்கள் செலவழிப்பீர்கள் என்று நம்பிக்கையுடன் இந்த லெட்டரை எழுதுகின்றேன். ஒருவேளை நான் இறந்துவிட்டால் நிச்சயமாக என்னுடைய பணிகளை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். நான் என்ன சொல்கிறேனோ இந்த லெட்டரில் அதை நீங்கள் கட்டாயம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் இறந்த பிறகு இந்த லெட்டர் உங்கள் கையில் கிடைக்கும் வகையில் நான் வங்கி மேலாளரிடம் பரிந்துரை செய்ய செய்யப்பட்டு ஒரு ஒப்பந்தமும் எழுதி கொடுத்துள்ளேன். அதே போன்று இந்த லெட்டர் கிடைக்கும் தருணத்தில் நான் உயிரோடு இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, நிச்சயமாக இந்த லெட்டரில் என்ன உள்ளதோ அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நான் நம்பப்படுகிறேன். இப்படி அந்த லெட்டரில் எழுதி வச்சிருந்திருக்காரு. அதாவது வங்கி லாக்கரில் கோடிக்கணக்கான சொத்துக்கள் உள்ள பத்திரங்களையும் நகைகளையும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது காயின்களையும் தங்க காசுகளையும் வந்து விட்டுட்டு போயிருக்காரு. அதை எல்லாத்தையுமே வங்கி மேலாளர் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து விஜயகாந்த் ஒரு வேண்டுகோள் விடுத்ததால் இந்த எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அவரே வந்து அமுச்சு விட்ருக்காரு கொரியரில். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வங்கி லாக்கரில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நிஜமாலுமே அதில் அவ்வளோ பொருட்களும் இருந்திருக்குது, பத்திரமும் இருந்திருக்குது, காயின்களும் இருந்திருக்குது. ஸோ இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மே கேப்டன் வந்து ஒரு மிகப்பெரிய இறந்ததுக்கு அப்புறமும் வந்து மக்களுக்காக இவ்வளோ பெரிய தொண்டு ஆற்றிருக்காருங்கும் போது நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.